தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானை சீண்டிய பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சீமானை சீண்டிய பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பொதுவாக சீமானை பற்றி பேசினால்தான் சோறு என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழக அரசியல் மாறிவிட்டது. சீமானை பற்றி பேசாட்டினா நிறைய பேர்த்துக்கு தூக்கமே வராது. ஒரு மணி நேரம் ஏதோ ஒரு தலைப்பு கொடுத்து பேச சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 10 நிமிஷம் சீமானை பற்றி பேசுவாங்க. சீமானை பற்றி பேசினா தான் இந்த மக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை. இன்றைக்கி யூடியூப்பில் கூட சீமான் இல்லாட்டினா அன்றைக்கி கண்டென்ட்டே நல்ல கண்டென்ட் கிடைக்காது, அந்த மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி சீமானை பற்றி ஒரு பிரபல நடிகர் சீமானை சீண்டி இருக்காப்புல. அவர் யாருன்னு கேட்டால் பிரபல காமெடி நடிகர் எஸ்.வி. சேகர். இவர் வந்து 1989 சுயேட்சையாக போட்டிக்கிட்டு தோல்வி அடைந்தவர். அதிமுக சார்பில் ஒரு முறை மயிலாப்பூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஜெயலலிதாவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கட்சியிலேருந்து விலகினாப்புல. அப்புறம் பாரதிய ஜனதா கட்சிக்கு போனாப்புல. அண்ணாமலையோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகியிருக்காப்புல. அப்புறம் தனியாக பிராமணர்களுக்காக வேண்டிய ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னாப்புல. இந்த சூழ்நிலையில் பத்திரிகையாளர்களை தரக்குறைவாக விமர்சித்தது சம்பந்தமாக அவருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருக்கு. மேல்முறையீடு பண்ணியிருக்காப்புல. மேல்முறையீட்டில் ஆளுகின்ற திமுக அரசு சரியாக வாதாடாட்டினா இவருக்கு எஸ்வி சேகருக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி சரியாக வாதாடாட்டினா எஸ்வி சேகர் விடுதலை ஆவார். அதுக்காக வேண்டி திமுகவை காக்கா பிடிக்கிறாப்புல, மு.க. ஸ்டாலினை வந்து காக்கா பிடிக்கிறாப்புல, திமுகவை ஐஸ் வைக்கிறாப்புல. திமுகவுக்கு இப்போ ஆதரவாக செயல்பட ஆரம்பிச்சனால அந்த நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வரும் பொழுது தமிழக அரசு வழக்கறிஞர் சரியான வாதங்களை முன்வைக்க மாட்டார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீதிபதி வந்து விடுதலை ஆயிடுவார். அதுக்காக வேண்டி இப்போ திமுகவை காக்கா பிடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாப்புல, ஒரு மீட்டிங்கில் பேசும்போது விஜய் வந்து கரையில் அஸ்திவாரம் போட்டாப்புல நான் ஆதரித்தேன், இப்போ கடலில் அஸ்திவாரம் போடுறதுக்காக வேண்டி அப்படியே போகிறாப்புல. கரையில் போடுற அஸ்திவாரம் வேறு, கடலில் போடுற அஸ்திவாரம் வேறு. பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தரை வந்து இறக்கியிருக்காப்புல. அந்த பிரசாந்த் கிஷோர் வந்து அவர்னால் வெற்றி பெற்றவர்கள் யாரும் கிடையாது, ஆனால் வெற்றி பெற்றவர்களை வந்து தன்னால் தான் வெற்றி பெற்றவர்கள்னு சொல்லிக்கிறவாப்புல. பிரசாந்த் கிஷோரை இறக்கியிருக்கோம், அதனால நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு இவர் விஜய் சொல்கிறாப்புல. அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாப்புல, நான் பிரசாந்த் கிஷோருக்கு சீமான் கட்சியையும் தரேன், 100 கோடி ரூபாயையும் தரேன், சீமானை நீங்கள் வெற்றி பெற வைக்க முடியுமா அப்படின்னு நக்கலாக கேட்குறாப்புல. என்ன அர்த்தம்னா, சீமானை தரேன், 100 கோடி ரூபா தரேன், நீ அரசியல் வியூகம் வகுத்து ஜெயிக்க வச்சிட முடியுமா அப்படின்னு சீமானை வந்து தேவையில்லாமல் இப்போ வந்து வம்புக்கு இழுக்கிறாப்புல.
இந்த சீமான் அவர்களை பற்றி நீங்கள் வம்புக்கு இழுத்தது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் உங்கள் விஷயங்களை தோண்டி எடுத்து ஊடகங்களில் வெளியிட வேண்டியது இருக்கும் என்று எச்சரிக்கிறோம். ஏன்னா நீங்கள் திரைப்படங்களில் நடிக்கும்போது என்னென்ன பாலியல் பிரச்சனையில் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, உங்கள் மேலே எந்த நடிகையாவது பாலியல் புகார் கொடுத்துருக்கா, அதை தோண்டி விசாரித்து ஊடகங்களில் கண்டிப்பாக வெளியிடுவோம். அடுத்ததாக நீங்கள் வந்து பணம் வாங்கிட்டு யார்ட்டையாவது மோசடி பண்ணியிருந்தீங்கன்னா அதை வெளியிடுவோம். சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா, ஏமாற்றியிருந்தீங்கன்னா அதை தோண்டி கண்டுபிடிச்சி வெளியிடுவோம். உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையும் தோண்டி கண்டுபிடிச்சி வெளியிட வேண்டிய சூழ்நிலை வரும் என்று நடிகர் எஸ் வி சேகர் அவர்களை எச்சரிக்கிறோம். வந்தோமா சீமானை பற்றி பேசாமல் போயிட்டே இருக்கணும். திமுகவை காக்கா பிடிச்சோமா, வாங்கி தின்னோமா, வாங்கி குடித்தோமா, அதையோடு போயிட்டுருக்கணும். இந்த சீமானை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நடக்கிறது வேறு, அது வேறு மாதிரி போயிடும். எஸ் வி சேகருக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். உங்களை தொடர்ந்து நீங்கள் சீமானை பற்றி பேசுனீங்கன்னா உங்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி நாங்கள் ஊடகங்களில் வெளியிட வேண்டியது வரும். சொந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்த தவறான செயல்கள், பாலியல் பிரச்சனை, ஏமாற்று பேர் விஷயங்கள், உங்கள் குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வந்து சந்தி சிரிக்க வச்சிருவோம் என்று எச்சரிக்கிறோம். இதை எஸ் வி சேகர் வந்து இதை ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டு செயல்பட வேண்டும்.